அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு,
அண்ணா திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரி வீட்டில இருந்து வரோம்ண்ணா.
நீங்க வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
ஆனா இன்னைக்கு 15 குட்டி பொட்டு குட்டி கொண்டு வந்தேண்ணா. 15 குட்டில 12 குட்டி போயிடுச்சுன்னா இன்னும் 3 குட்டி இருக்குண்ணா. ஆமாண்ணா.
கொடியாட்டு குட்டிகள் இருக்கு.
கொடியாட்டு குட்டி இருக்குண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆமாம், கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா. 97 510 427 40 நாகராஜ்.
கையில வச்சிருக்கிற இந்த குட்டி வந்து என்ன ரேட் வரும்?
அண்ணா இது 6500 சொன்னா 6300னா கொடுக்கலாம்ண்ணா. கொடுக்கலாம் அண்ணா.
எத்தனை மாசம் இருக்குண்ணா?
3 மாசத்து குட்டிண்ணா.
மாசம் குட்டி கையில பிடிக்க முடியல, ஆள் செம.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இது பொட்டுதான் எட்டயபுரம் குட்டி.
ஆமா, இது 8000 போட்டு தாண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்?
இது 6300 தானே சொன்னேன். 6 ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
6 ரூபாய் ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆ, 6 ரூபா பையனில் கொடுக்கலாம்.
இதுவும் மேய்ச்சல் தரம் தான்.
இது மேய்ச்சல் திறந்தாண்ணா.
இது ரொம்ப பெருசா வருங்களா?
கொம்பெல்லாம் நல்லா முறுக்கு கொம்பா வரும்ண்ணா.
பெருசா வரும்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இது எட்டயபுரம் பொட்டுதான்.
ஆமா, 8000.
13 குட்டி கொண்டு வந்து ஒரு 3 குட்டி தான் பிடிச்சிருக்கு.
15ல வந்து ஆமா 3 குட்டி தான் இருக்கு.
சரி ஓகே. இது என்ன ரேட்ல வருது?
ஆனா இந்த குட்டி 6500 சொன்னா.
6,500.
ஆமாண்ணா.
ஃபைனல் 6,300.
6300னா கொடுக்கலாம்ண்ணா. கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அந்த கொடியாட்டு குட்டிகளும் டீட்டெயில் பார்த்துக்கலாங்க.
ஏன் எல்லாமே போடுறதுதான்.
கொடியாடு இது என்ன கடைங்களா பிறவையா?
ஆனா பிரிவு குட்டிண்ணா.
பிறவை குட்டி. இது எட்டயபுரம் பர்ச்சேஸ் தானா?
ஆமா, எட்டயபுரத்துலண்ணா.
என்ன ரேட்ல வருது?
ஆனா இது 4 ரூபா சொன்னா.
4 ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்ல?
3700னா கொடுக்கலாம்ண்ணா.
700 ஃபைனல்.
கொடுக்கலாம்.
இது வந்து எத்தனை மாசம் இருக்கும்?
இது ஒரு 2.5 மாசம் இருக்குண்ணா.
2.5 மாசம் மேய்ச்சல் தரத்தோட.
ஆமாண்ணா. மேய்ச்சல் தரோம்.
சரி ஓகே. இது கொடியாடு தான்.
ஆ, கொடியாடு தாண்ணா.
கொடியில என்ன செங்கொடியில சேருமா?
ஆமா, செம்பூர்ண்ணா.
செங்கோடு செங்கோடு மாதிரி இந்த சைடு செங்கோடிப்பாங்க.
ஆமா. ஆ சரிண்ணா.
இது என்ன ரேட்ல வருது?
அண்ணா இது 5 ரூபா சொன்னா.
5 ரூபா. கடா குட்டிங்களா?
பிரிவு குட்டிங்க. ஆமாண்ணா.
கடாயா இருந்தா என்ன ரேட்ல வருது?
இது 6 ரூபா வரும்ண்ணா.
6 ரூபா வந்து.
கிடாயா இருந்தால் 6 ரூபா வரும்.
ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாங்க?
4700னா கொடுக்கலாம்ண்ணா.
4,700 முடிக்கலாம். எத்தனை மாசம் இருக்கும்?
முடிக்கலாம். இது 3 மாசத்து குட்டிண்ணா.
3 மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே அடுத்து இது கண்ணிங்களா?
ஆமா, இதுவும் கொடியாட்டு குட்டி தான்.
கொடியிலேயே செங்கண்ணில சேரும்.
செங்கனி.
இது என்ன ரேட்ல வருது?
இதுவும் அந்த 4500 சொன்னா.
4,500. பிறவு குட்டிங்களா?
பிரிவை தான்.
இது மேய்ச்சல் தரத்துல எத்தனை கிலோ வெயிட் வரணும் ஆவரேஜா?
மேய்ச்சல் தரத்துல தான் இருக்கு. ஆனா ஒரு 7 கிலோ வரும்ண்ணா.
7 கிலோ வருதுங்களா?
7 கிலோ வரும்.
இந்த ஒரு வருஷம் கிலோ எத்தனை கிலோ வெயிட் கொடுக்கும்?
ஆனா மாசத்துக்கு 4 கிலோண்ணா.
மாசம் 4 கிலோ.
ஆமா, கரெக்டான மேய்ச்சல் முறை இருந்தால் 4 கிலோண்ணா.
கரெக்டான மேய்ச்சல் முறையில இருந்தா 4 கிலோ கேரண்டி ஏறும்.
கண்டிப்பா.
சரி ஓகே. இது என்ன ரேட்ல ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனா இது ஒரு 4 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. அந்த புளியும் போர்ல சேர்றவங்க வச்சிருக்கீங்க.
என்ன புளியம்போரா?
ஆமாங்க.
இது என்ன ரேட்ல வருது?
அண்ணா இது பிரிவு குட்டி தானே, 4 ரூபா சொன்னா 3,700 கொடுக்கலாம்ண்ணா. உங்களுக்கு கொடுக்கலாம்.
அப்படியே அந்த சேலம் கருப்புல கொடி குட்டி இருக்குது வருது.
ஏ மச்சான் ஒரு குட்டி தான் இருக்கா?
ஒரு குட்டி தான் இருக்கு. 7 குட்டியா 8 குட்டியா நம்ம எடுத்துட்டு வந்தீங்க, எல்லாம் மறந்துச்சு.
ஆமாம்.
இது வந்து என்ன ரேட்ல வரும்?
அண்ணா இது சேலம் கருப்புண்ணா, பிரிவு குட்டிண்ணா, 2 ரூபா சொன்னண்ணா.
2 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
ரேட் அதிகமாவே இருக்குது கடை எல்லாமே.
ஆனால் குட்டி வரத்து நின்றுச்சுண்ணா, அதனால இப்போ பால் குட்டி விலை கூடுறேன்.
பால் குட்டி விலை கூடி இருக்கு.
ஆமாங்க.
மேய்ச்சல் குட்டி கூட ரேட் கம்மியாக வாங்கிடலாம் மாட்டிருக்கு.
ஆமாங்க, பால் குட்டி விலை கூடுறேன்.
2 ரூபா சொல்றீங்க.
ஒரு 1800 ரூபா நான் கொடுக்கலாம்ண்ணா.
1800
கொடுக்கலாம். கெடாயா இருந்தால் இது 2500 ரூபாண்ணா.
500.
ஆமாண்ணா.
8 குட்டி வராதீங்க.
ஆமாங்க.
அதுல எத்தனை கடை எத்தனை பரவணும்?
அண்ணா 5 கிடாய் 3 பிரிவுண்ணா.
3 பறவை எல்லாமே போயிடுச்சு.
எல்லாமே போயிருச்சு, இன்னும் ஒரு பிரிவு தான் இருக்கு.
ஒண்ணுதான் இருக்குது, ஒண்ணு மட்டும்தான்.
ஒன்று. ஆமாம்,
அந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் மேய்ச்சல் தரணும், கொடி ஆடு பொட்டு குட்டி வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வேணாம் பண்ணிக்கலாம்ண்ணா.
இப்போ வேற என்னென்ன பிரீடு கிடைக்கும்?
வேற பிரீடு சேலம் கருப்புல மேய்ச்சல் குட்டி கிடைக்கும், கொடியாட்டில் மேய்ச்சல் குட்டி கிடைக்கும், பொட்டுக்குட்டி கிடைக்கும். அவ்வளோதான் நம்மள்ட்ட வர வெரைட்டி.
அவ்வளோதான் நமக்கு.
ஆமாம்.
சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க, எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
ஆனால் வியாழக்கிழமை புதியம்புத்தூர், வெள்ளிக்கிழமை செம்பட்டி எட்டயபுரம், சனிக்கிழமை சமயபுரம், திங்கக்கிழமை குன்னத்தூர்.
சரி ஓகே, நன்றி. நண்பர்களுக்கு அப்படியே அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்லா தரமான குட்டிகளை கொடுத்துருங்க.
ஓகேண்ணா.
சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் krishna. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.